தொழிலாளர் விண்ணப்பம். காடு களைந்தோம். நல்ல கழனி திருத்தியும் உழவு புரிந்தோம். நாடுகள் செய்தோம். அங்கு நாற்றிசை வீதிகள் தோற்றவும் செய்தோம். வீடுகள் கண்டோம். அங்கு வேண்டிய பண்டங்கள் ஈண்டிடச் செய்தோம். பாடுகள் பட்டோம். புவி பதமுறவே நாங்கள் நிதமும் உழைத்தோம். மலையே பிளந்தோம். புவி வாழவென்றே கடல் ஆழமும் தூர்த்தோம். அலைக்கடல் மீதில் பல்லாயிரங் கப்பல்கள் போய்வரச் செய்தோம். பல தொல்லையுற்றோம். யாம் பாதாளம் சென்று பசும்பொன் எடுத்தோம். உலையில் இரும்பை யாம் உருக்கிப்பல் யந்திரம் பெருக்கியுந் தந்தோம். ஆடைகள் நெய்தோம். பெரும் ஆற்றை வளைத்துநெல் நாற்றுகள் நட்டோம். கூடை கலங்கள் முதல் கோபுரம் நச்சுதை வேலைகள் செய்தோம். தேடிய பண்டம் இந்தச் செகத்தில் நிறைந்திட முகத்தெதிர் வைத்தோம். வாழ்வுக்கொவ்வாத இந்த வையத்தை இந்நிலை எய்த புரிந்தோம். ஆழ்கடல், காடு, மலை அத்தனை இற்பல சத்தை எடுத்தோம். ஈழை அசுத்தம் குப்பை இலை என்னவே எங்கள் தலையிற் சுமந்தோம். சூழக் கிடந்தோம். புவித் தொழிலாளராம் எங்கள் நிலைமையே கேளீர். கந்தை அணிந்தோம். இருகையே விரித்தெங்கள் மெய்யினைப் போர்த்தோம். மொந்தையிற் கூழை பலர் மொய்த்து குடித்து பசித்து கிடந்தோம். சந்தையில் மாடாய் யாம் சந்ததம் தங்கிட வீடு மில்லாமல் சிந்தை மெலிந்தோம். எங்கள் சேவைக்கெல்லாம் இது செய்நன்றிதானோ?